Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பாருங்க, இந்த 2025 கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இந்த மாதத்தில் தான் பார்த்தோம்னா பரணி தீபம், திருவண்ணாமலை கார்த்திகை தீபம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு விசேஷமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, இது எதுக்காக செய்யணும், என்ன மாதிரி வழிபாட்டு முறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பரணி தீபம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமுங்க. ஒவ்வொரு வீட்லேயும் கண்டிப்பாக பரணி தீபம் அப்படிங்கிறது ஏற்றியே ஆகணும். ஆமாம், வீட்டில் சுபிட்சம் அதிகரிக்க குலதெய்வ வழிபாடு, அது மட்டும் இல்லாமல் பித்திருக்கள் சாபம் நீங்க, அது இல்லைங்க இன்னமும் கூடுதலாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா லட்சுமி கடாட்சம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறது இந்த பரணி தீபம். அடுத்து திருவண்ணாமலை தீபம் பார்க்கறது அப்படிங்கிறது அனைத்திற்குமே ரொம்ப மிகவும் உகந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் திருவண்ணாமலை தீபம். அப்போ திரு அண்ணாமலையார் வழிபாடு அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. இதே காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்க போகுது அப்படிங்கிறதை பற்றி நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கையில் இந்த மாதம் கார்த்திகை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கிரக மாற்றங்கள் அப்படின்னு எடுத்துக்கையில் பார்த்துங்க, கிரக மாற்றத்தில் மிக முக்கியமான கிரக மாற்றம் அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது இந்த மாதத்திலே அடைகிறார். சனியை பார்த்து பயப்படாதவங்க ஆளே இல்லை சனி பகவானை பார்த்து. ஸோ அவரோட வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இரண்டாவது சுக்கிர பகவான். ஒரு வீடு, வண்டி, வாகனம், யோகம், பணம், அதிர்ஷ்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சுக்கிர பகவான் தான். அந்த சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக நீசகதியில் இருந்தவர் இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய இவர் இரண்டாம் காலச்சக்கரத்தின் 8ஆம் இடத்துக்கு மாற்றமடைகிறார். அப்போ இந்த காலகட்டம்லாம் பார்த்தீங்கன்னாக்க பணம், பொருளாதாரம், செல்வாக்கு சார்ந்த விஷயங்கள், வீடு மனை யோகம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப பிரச்சனைகள், பண பிரச்சனைகள்லாம் எப்படி இது சரியாக போகுது, இவ்வளவு நாளாக எப்படி இருந்தது, இனி எப்படி சரியாக போகுது, இந்த மாற்றம் என்ன விதமான மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. மிகவும் முக்கியமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கிரகங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஆட்சி உச்ச பலத்தில் இருக்கிறாங்க. குரு பகவான் ஒரு பக்கம் ஆட்சி பலம் பெற்று உச்ச பலம் பெற்று வக்ரவத்தில் இருக்கிறார். அடுத்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய அமைப்பு, செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இப்படிப்பட்ட முக்கியமான கிரகங்கள், முக்கிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய கிரக அமைப்புகள் எல்லாமே ஆட்சி உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கு, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதை பற்றி முழுமையான ஒரு விஷயம் நட்சத்திர பலன்களோடு இப்போ நம்ம பார்ப்போம். விருச்சிக ராசி காலச்சக்கரத்தின் 8வது ராசி விருச்சிக ராசி. செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு அற்புதமாக இருக்கு. விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போதுமே ஏதாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு முயற்சி எடுத்தாச்சு அப்படின்னா ரொம்ப வேகமாக செய்வீங்க.
ஆமாம், எந்த அளவுக்கு வேகம் விவேகம் இருக்கோ அந்த அளவுக்கு திடீர்னு குழப்பம் அப்படிங்கிறதும் உருவாகிடும். ஆமாம், உருவாயிரும். அந்த குழப்பத்தில் ஆட்பட்டு ஒரு கன்ஃபியூஸ் ஆகி டென்ஷன் ஆகி, ஆமாம், பல்வேறு குழப்பங்கள் டென்ஷன்கள் இதெல்லாம் போட்டு இழுத்துக்கிட்டு அதை வந்து ஒரு சரியாக ஒரு நேர்த்தியாக இல்லாமல் திடீர்னு பார்த்தீங்கன்னா நிதானமற்ற சூழ்நிலை அப்படிங்கிறத ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். அதனால் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். என்ன காரணம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய ராசியிலே ஆட்சி பலம் பெற்று ரொம்ப அற்புதமாக இருக்கிறார். அதெல்லாம் எந்த குறையும் இல்லை, நல்லா இருக்கு. அதே நேரத்தில் ராசிக்கு 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம்னு சொல்கிற இடத்துல கேது பகவான் இருக்கக்கூடிய அமைப்பு, 5இல் சனி பகவான் வக்ரவ நிலையில் இருந்தவர் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். வக்ரவ நிவர்த்தி அடைகிறார். அது மட்டும் இல்லாமல் ராகு பகவான் பார்த்தோம்னா 4ஆம் இடத்துல இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் சுக்கிர பகவானும் சேர்ந்து உங்களுடைய ராசிக்குள்ளேயே வருது. சுக்கிரன் உங்கள் ராசிக்கு யார்? ஏழுக்குடையவர். அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. ஏன்னா கிரகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்சி பலம் உச்ச பலம் பெற்றிருக்கு. குரு பகவான் ஒரு பக்கம் அதிசார பயிற்சியாக உங்களுடைய ராசியை பார்க்கிறார். பார்வை பலன் ரொம்ப அற்புதமாக இருக்குது உங்கள் ராசிக்கு. ஆமாம், 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. இது நாள் வரையும் குரு பார்வை இல்லாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க இல்லையா? இப்போ குரு பார்வை அப்படிங்கிறது ரொம்ப அம்சமாக அமைஞ்சிருச்சு. குரு ரொம்ப சிறப்பாக உங்களுடைய ராசியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. இனிமேல் எடுத்து வைக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே ரொம்ப சிறப்பான வெற்றி பெறக்கூடிய அமைப்பை கொடுக்குது. பயப்படாமல் நீங்கள் செயல்படலாம். அதே போல் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வெடுக்கலாம். குடும்ப பிரச்சனைகள் சரியாகும். குடும்பத்தில் ஒரே சண்டை சச்சரவு, கடன் பிரச்சனை, எதையும் எதிர்கொள்ள முடியலை, ஆமாம், மனம் அமைதி இல்லாத ஒரு நிலை, இதெல்லாம் பார்த்திங்கன்னா சரியாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கொடுக்குது. அதே போல் திருமண பாக்கியம், திருமண பந்தத்தில் நீண்ட நாள் ரொம்ப நாளாக திருமணம் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம், ஆனால் வரன் அமையலை. இப்போ அமையும். எடுங்க ஜாதகத்தை, ஜாதகத்தை எடுத்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு முயற்சி எடுங்க, கண்டிப்பாக வரன் அமையும். திருமண பாக்கியம் கைகூடும். யாருக்கு? விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடும். குழந்தை பாக்கிய அமைப்பு, நீண்ட நாள் குழந்தையின்மை அப்படிங்கிறது குழந்தை உருவாகக்கூடிய அமைப்பை கொடுக்குது.
அடுத்து பூர்வீக அதிர்ஷ்டம், பூர்வீக சொத்து பத்து பிரச்சனைகள் சரியாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். ரொம்ப நாளாக வெளிநாடு கனவு, வெளிநாடு போகணும் அப்படிங்கிற கனவு, ஆசை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இருந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு கனவு நிறைவேறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் ரொம்ப அற்புதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே இருக்க குரு பகவான் பார்வையோடு, அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் புது முயற்சிகள் அனைத்துமே எடுக்கலாம். அற்புதமாக இருக்கும். நாம் ஏற்கனவே செஞ்ச விஷயத்துலேருந்து புது முயற்சிகள் அனைத்தும் எடுக்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இடமாற்றம், பதவி உயர்வுகள் அப்படிங்கிறது வேலையில் நடக்கும். அது உயர்வை தரக்கூடிய வகையில் அமையக்கூடிய அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஆமாம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் நிலை என்ன, கண்டிஷன்ஸ் என்ன, தசாபுத்தி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதுவரை நம்ம பார்த்த எல்லாம் பார்த்தீங்கன்னா ராசி அடிப்படையில் கோச்சார பொது பலன்கள், கிரக மாற்றங்களால் ஏற்பட்டிருக்கக்கூடிய கோச்சார பொது பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் ஒவ்வொரு நட்சத்திரம் அப்படிங்கிறதும் அதே நேரத்தில் லக்கணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறுபட்டிருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுத்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்த்துக்கணும். பார்த்தா தான் நமக்கு ஒரு நல்ல டீட்டெயில்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது, எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும், எதில் வந்து கொஞ்சம் பொறுமையை கையாளலாம் அப்படிங்கிறதை பற்றிலாம் நீங்கள் ஒரு தெளிவு எடுத்துக்க முடியும். அந்த வகையில் இப்போ பார்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்னென்ன மாதிரி தசாபுத்தி நடக்குது, அதாவது ராகு கேதுக்கள் பாம்பு கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, இல்லை நீசம் உச்சம் பெற்ற கிரகங்களின் தசாபுத்தி நடக்குதா, அப்போ கிரக அமைப்புகள் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் உங்களுடைய ஜாதகத்தில் ஸ்தானபலம் பெற்று இப்போ தசாபுத்தியை நடத்துதோ அது ரொம்ப முக்கிய வலிமை அப்படிங்கிறதும் அது சார்ந்த விஷயங்கள் வைப்ரேஷன் அப்படிங்கிறது அதிகமாக கொடுக்கும். அந்த வகையில் உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான பர்சனல் கன்சல்டேஷன் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டிஸ்பிளே தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. குடும்ப பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், பணப்பிரச்சனை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் வேலை, தொழில், வருமானம் இது சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்கும் ஒரு தெளிவான பர்சனல் கன்சல்டேஷனை நீங்கள் எடுத்துக்க முடியும்.